நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு ஏதோ சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நடந்துடும். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ருத்ர தாண்டவம் ஆடினு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி அம்மா எதுக்கு தனியாக போனாங்க, மல்லி அம்மா எதுக்கு தனியாக அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஒரு பக்கம் ரொம்பவே ப்ரெஷர் ஆகுறாங்க. ஏன் என்னாச்சு வெண்பா, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ராஜேஸ்வரி அத்தையும் மறுபக்கம் ரஞ்சிதா சித்தியும் பேசின்னு இருந்தாங்க. அதை நான் கேட்டேன், அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு யாரோ ரவுடிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மல்லி தனியாக கோயிலுக்கு போயின்னு இருக்கா, அவளுக்கு போயிட்டு எப்படியானா முகத்தில் ஆசிட் அடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருந்தாங்க. அதை கேட்டதுலேருந்து எனக்கு பயமாவே இருக்குப்பா, எப்படியானா மல்லியம்மா காப்பாற்றுங்க, மல்லியம்மா மட்டும் இல்லை அடுத்த செகண்டே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி ஆள்றா. இரு இரு இரு, மல்லியம்மா எந்த கோயிலுக்கு போயின்னு இருக்கா? மாரியம்மா கோயிலுக்கு தான்ப்பா வழக்கமாக போவாங்களே குன்றத்தூர்ல அது பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி நான் இப்பயே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பக்கம் தான் இருக்காரு. உடனே ஃபோனை கட் பண்ணிட்டு அங்கேருந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு ட்ரை பண்றாரு. ராஜேஸ்வரி போனே எடுக்கலைங்க. ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல, மல்லி உன்னை எப்படி காப்பாற்ற போறோம்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோடய பயத்தோடையும் அரவிந்த் ஃபாஸ்ட் ஓட சொல்றாரு. அரவிந்த் பேசிக்கலி ரொம்பவே அப்படியே சும்மா ஃபாஸ்ட் டிரைவர். ஆனால் இதை வெளியே காட்டிக்க மாட்டாரு. அவர் ரேசிங்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட், நிறைய விஷயத்தில் கலந்துன்னு இருக்காரு. ஆனால் ஒரு சில விஷயத்தினால வீட்டுக்கு கண்ட்ரோல் ஆகிட்டு அதை விட்டுட்டாரு. இப்போ வந்து நம்ம மல்லி உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அப்படியே சும்மா பறக்கிறாரு பாருங்க. எண்ணி 10 நிமிஷம் போய் அங்கே நின்ட்டாரு. கரெக்டாக 40 கிலோமீட்டர் 10 நிமிஷம் தான் அப்படியே சும்மா முறுக்கி பிடிச்சேன் தெறிக்க விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறாரு. அப்படியே சும்மா அந்த கார் போகிற வேகத்தில் அப்படியே சுயின்னு போயிட்டு அப்படியே சும்மா யூட்டன் போட்டு நிற்கிது பாருங்க. உடனே அவன் ஆசிடை தூக்கி வீச அந்த ஜன்னலில் பட்டு அப்படியே இந்த பக்கம் வந்து உழுது. உடனே நம்ம விஜய் கீழே இறங்கி யாரா டேய் முஞ்சா வச்சு கையில குத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடி கொடுக்க உடனே பாக்கணுமே அவன் வந்து ஐயோ சார் என்ன மன்னிச்சிருங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே டே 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 நீ பண்ணிட்ட, இதுக்கு மேலே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா திமிரு இருந்தா தில்லு இருந்தா என்னோட மனைவி என்னோட உயிர் உசுருக்கும் மேலே நினைக்கிறேன், என் மல்லி மல்லியோட கை வச்ச மவனே உன்னை வைக்க போறடா வைக்க வேண்டிய இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா அவனை போட்டு ஓம குத்து குத்த ஆரம்பிக்கிறாரு. குத்துப்பா குத்துப்பா குத்துப்பா, நீ குத்தாம யாருப்பா குத்துப்பாரு, இஷ்ட போல குத்துப்பா ஓம குத்து, ஏன்னா நம்ம மல்லிக்கு ஒரு கஷ்டம்னா சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். அரவிந்தன் ஒரு பக்கம் ஏண்டா மல்லி மாதிரி ஒரு தங்கமான ஒரு குத்து விளக்கு அந்த மாதிரி விட்டு போறதுக்கு யாருக்குன்னா மனசு வருமா? அப்படிப்பட்ட விஜய் கிட்ட பிரிக்கிறதுக்கான பிளான் பண்றீங்க. உங்களை உண்மையா சொல்றா, யாரு யார் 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 நீ யார் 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 உண்மையா சொல்றா, எங்கேருந்து வந்த, எதுக்காக வந்த, யாரும் நினச்சி வச்சு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவன் வந்து ஐயா சாமியை நான் மன்னிச்சிரியா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையா, நான் எதுவுமே பண்ணலையா, எல்லாமே தற்செயலாக நடந்து இருக்கேன், அதுக்கெல்லாம் நான் என்னையா பண்ண முடியும், எல்லாமே நடக்கிறதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியும், சொல்லு பார்க்கலாம். எல்லாமே ஒரு பக்கம் காத்து அலை மாதிரி தான் தற்செயலாக நடந்து போயினே இருக்கியா, நான் என்னமே பண்ணலையா, இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பொம்பளையா, அந்த பொம்பளை பேர் தான் என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க எனக்கு வேலை சொல்றதுக்கு கால் பண்ணுவாங்க, கால் பண்ணால் கட் பண்ணுறாங்க, கால் ஹிஸ்ட்ரியில் காலை பார்த்தா காலை காணோம், என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இதில் வந்து ஒரு ரொம்பவே டீசெண்டான ஒரு ஒர்க் இருக்குங்க. ஃபோன் பேசினா அடுத்த செகண்டே அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நம்பரெல்லாம் டெலிட் பண்ணி விட்டுருவோம், அமௌண்ட் மட்டும் தான் வரும். சரி அமௌண்ட் எந்த அளவுக்கு வச்சு காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவும் நாங்கள் கேஷ் கையில் தான் சார் வாங்குவோம், அக்கௌண்ட்லலாம் வாங்க மாட்டோம், இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அவங்க அக்கௌண்ட்ல எல்லாம் தரமாட்டாங்க, கையிலே தந்துருவாங்க. மாட்டிக்கினா எங்களோட உயிருக்கு நாங்கள் தான் கேரண்டி, அவங்க எந்த ஒரு கேரண்டியில உத்தரவாதம் இல்லை, அவங்கள பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, அசைன்மெண்ட் வந்தால் அதை முடிச்சிட்டு தான் எங்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறான். டே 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 பொய் சொல்ல வேலை. திடீர்னு நம்ம ராஜேஸ்வரி போன அந்த ஃபோன் லிஸ்ட்டில் வருது, மாட்டிக்கனார் மாட்டிக்கனார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் கர்த்தறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டின முழிக்கிறாங்க ஒரு பக்கம். இதுக்கு தான் சொல்றது ரொம்ப வாயாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாயாடினல்ல, இப்போ பாத்தியா வாய் மேலே உன்னை குத்த போறேன்டா. ஏன்னா நீ சும்மா இருந்தாவே உன்னை சும்மா விட்டுட்டு இருப்பான், ஆனால் நீ இருந்து வாயாடுற பேர்ல வாயாடி நீயே தன் வாயே தனக்கெதிரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவை சொல்லுவாங்க. உனக்கு அது கரெக்டாக நடந்துச்சு ரவடி பையில உனக்கு இருக்கு ரே. இப்போ ஃபர்ஸ்ட் போன் அட்டன் பண்ணுறான், ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேடா இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ முடிச்சிட்டேங்க முடிச்சிட்டேங்க முடிச்சிட்டேன் பிடிச்சி முடிச்சிட்டேன், இதுக்குமே அப்புறம் தான் உங்களுக்கு இருக்கிறது, வரேன் வரேன் வீட்டுக்கு தான் அடுத்து எப்படியே வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கான். வந்து என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன வாங்கணும், வாங்குறது கொடுக்கறது நிறைய இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பேசிடலாம் சரிங்களா. உங்களுக்கு கொஞ்சம் வச்சு செய்யணும், ஏன்னா நீங்கள் ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறீங்க எக்ஸைட்மெண்ட்டோட, உங்கள் எக்ஸைட்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஆணவம் திமிரு கொழுப்பு அங்கிற இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இப்போ ரொம்ப ஆடின்னு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் தம்பி நான் உக்காடா ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அதனால தான் டீசெண்டாக பேசின்னு இருக்கேன். இதே வேற யாரன்னா இருந்திருந்தாங்க அவங்க நிலமை நினைக்கிறதே வேற, நான் பண்ணுறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே நம்ம விஜய் சொன்னதை பார்த்துட்டு அப்படியே சும்மா நம்ம ராஜேஸ்வரி இருக்கிறா இல்லையா, கதி கலங்கி போய் விதி பிழுங்கி போய் நின்று இருக்காங்க. மறுபக்கம் ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, மாட்டிக்கிட்டேன், இதுக்கு மேலே தப்பிக்க முடியாது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாஷில் பேசினு இருக்கா. பேசாமல் ராஜேஸ்வரியை மாட்டி விட்டுறலாமான்னு சொல்லிட்டு மைண்ட் வாஷ்ன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிடுறா. அடியே கூட இருந்தே குழி பறிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா, அதுக்கு நீ தாண்டி உதாரணம், என் கூடவே இருந்து எனக்கே கும்மி அடிக்கிற பத்தியா, சரியான ஆளு தாண்டி அம்மா நீ அம்மா சிங்காடி சிங்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. நடப்பதெல்லாம் நடந்து விட்டான் தெய்வம் இருப்பதேனோ, மழை தூருதா மழை சாரல் வீசுதே. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.